Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம மூளையை சுறுசுறுப்பாக்கக்கூடிய 8 பழக்கங்கள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சுறுசுறுப்பாக எல்லா செயல்களையும் செய்கிறதுக்கு மூளையை சுறுசுறுப்பாக வைக்க வேண்டியது அவசியமான ஒன்றா இருக்குது. இதுக்கு சில பழக்க வழக்கங்களை நம்ம கடைப்பிடிச்சோனாலே போதும், சுலபமாக நம்மளோட மூளையை சுறுசுறுப்பாக்கி விடலாம். அப்படி 8 விஷயங்கள் என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன், மூச்சு பயிற்சி. மூளை உடலை சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கு மூச்சு பயிற்சி அப்படிங்கிறது அவசியமான ஒன்று தான். இந்த மூச்சு பயிற்சி செய்கிறதுனால நுரையீரல் இருக்குல்ல, அது நல்லா விரிஞ்சு சுருங்கி நுரையீரலோட காற்று பைகளில் ஆக்சிஜன் நிறைய இருக்கும். இதனால உடல் முழுவதும் எடுத்து செல்லப்படக்கூடிய ஆக்சிஜன் நிரம்பிய காற்று இருக்குல்ல, இது உடல் உறுப்புகளுக்கு புத்துணர்வு தர்றதோடு மட்டும் இல்லாமல் நம்மளோட மூளையும் சுறுசுறுப்பாக வச்சிருக்க உதவுது. செகண்ட் ஒன், தியானம். தினமும் குறைஞ்சபட்சம் 10 நிமிஷமாவது தியானத்தில் ஈடுபடுறது அவசியமான ஒன்றா இருக்குது. நம்ம வீட்டிலையே நம்ம புலங்குறோம்ல, அந்த இடத்துலையே அமைதியாக ஒரே குறிக்கோளில் இருக்கிறதுக்கு தான் தியானம் அப்படிங்கிறது பேர். அப்படி இல்லைன்னா எதுவுமே பரபரப்பாக செய்யாமல் அமைதியாக இருக்கிறதும் கூட தியானத்தோட ஒரு அங்கம் அப்படின்னு கூட சொல்லலாம். நம்மளோட மனசை கட்டுப்படுத்துறது தான் தியானம். தியானத்தில் பல வகைகள் இருக்குது. அதில் கற்று தேர்ந்தவங்கள்ட்ட கூட நீங்களும் கற்றுக்கலாம். காலை மாலை அப்படின்னு 2 நேரங்களில் 10 நிமிஷம் தியானம் செஞ்சால் கூட அந்த நாள் முழுவதும் உடலும் உள்ளமும் சிறப்பாக செயல்படும், மூளையும் சுறுசுறுப்பாக செயல்படும். தேர்ட் ஒன், நம்ம உட்காரக்கூடிய நிலை. தரையில் நம்ம உட்கார்றப்ப, அப்படி இல்லைன்னா சேரில் உட்கார்றப்ப நேராக உட்கார வேண்டியது மிக முக்கியமாக பின்பற்ற வேண்டிய ஒன்றாக இருக்குது. நம்மளோட முதுகெலும்பு நேராக இருந்தால் தான் மூளையோட செயல்திறனும் நல்லா இருக்கும். அதனால தான் ஸ்கூலில் படிக்கிறப்ப டீச்சர்ஸ்லாம் நேராக உட்கார சொல்லி கண்டிப்பாங்க. எந்த விதமான உடற்பயிற்சியின் போதும் முதல்ல சொல்லக்கூடிய அறிவுரை என்னன்னு பார்த்தோன்னா, நேராக உட்காருங்க அப்படிங்கிறது தான். நம்ம நேராக உட்கார்றப்ப முதுகெலும்பு இருக்குல்ல, அது அழுத்தப்படாமல் மூளைக்கு செல்லக்கூடிய நரம்புகள் வழியாக இரத்த ஓட்டம், மூளைக்கு தேவையான ரசாயனங்கள் தங்கு தடையின்றி கிடைக்க உதவுது. அதனால மூளையும் சுறுசுறுப்பாக இருக்குது. ஃபோர்த் ஒன், நல்ல சிந்தனை. நேர்மறையான சிந்தனைகளை வளர்த்துக்கிறது மூளையை சுறுசுறுப்பாக்குற பயிற்சிகளில் முக்கியமான ஒன்று தான். மூளைக்குள்ளார தேவையற்ற தகவல்களை போட்டு அடைப்பதை தவிர்த்துட்டு நல்ல விஷயங்களை மட்டும் மூளைக்கு அனுப்பி வைங்க. அங்கிருந்து கிடைக்கக்கூடிய பதிலும் வியக்கத்தக்க வகையில் அருமையாக இருக்கும். தன்னம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய அம்சங்களில் ஈடுபடுறது, சிக்கலான பிரச்சனைகளுக்கு சீரிய முடிவெடுக்கிறது, இது மாதிரியான பயிற்சிகளை மூளைக்கு நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா மூளை எப்பொழுதும் சுறுசுறுப்பாகவே இருக்கும். ஃபிஃப்த்து ஒன், வீணாகிற நேரத்தை பயன்படுத்துறது. பயணங்களின் போதும் யாருக்காவது எதற்காவது நம்ம காத்திருக்கிறப்பையும் கிடைக்கிற நேரத்தை சும்மா கழிச்சிட்டு இருந்தோம்னா மூளை சோர்வு ஏற்படும். அந்த நேரங்களில் பயனுள்ள வழிகளில் மூளையை செயல்படுத்தணும்னா மூளை சுறுசுறுப்பாக்கிரும். குறிப்பாக அந்த காத்திருப்போம்ல, அந்த நேரங்களில் குறுக்கெழுத்து போட்டிகள், மொபைல் கேம்ஸ், கியூபு இது மாதிரியான எளிய பயிற்சிகளை செய்கிறதன் மூலமாக மூளையை சுறுசுறுப்பாக வச்சுக்கலாம். சிக்ஸ்த்து ஒன், புதிய மொழி. முதுமை உங்களை நெருங்கிட்டு இருக்கு அப்படின்னு உணர்றீங்களா? புதிய மொழி ஒன்றை நீங்கள் கற்றுக்க துவங்குங்க. அது உங்களை சிறு பிரயாயத்துக்கு கூட்டிகிட்டு போகும். குழந்தையாகவே நீங்கள் மாறிடுவீங்க. புதிய மொழிகளை நம்ம கற்கிறதன் மூலமாக மூளையை எப்பொழுதுமே சுறுசுறுப்பாக வச்சுக்கலாம். செவன்த் ஒன், முகருதல். அதாவது மூலிகை செடிகளோட வாசனைகளை முகர்றதன் மூலமாக மூளையை எப்படி சுறுசுறுப்பாக வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாமா? ரொம்ப சோர்வாக உணர்றீங்களா? அப்போ எலுமிச்சம்பழம், புதினா இலை, மலர்களோட மனம், இதில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சதை முகர்ந்து பாருங்க. மூளை உடனே சுறுசுறுப்படைய ஆரம்பிச்சிரும். மறிக்கொழுந்து, மல்லிகை, ஓமவல்லி செடி இது கூட உங்களை சுறுசுறுப்பாக்கக்கூடிய மூலிகை தான். மூளையை சுறுசுறுப்பாக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் சொன்ன மூலிகைகளை ஏதாவது ஒன்றை முகர்ந்தீங்கன்னா உடனே உங்களோட மூளை சுறுசுறுப்பாயிரும். எயித்து ஒன், எழுதுங்கள். அதாவது மனதில் தோன்றுற விஷயங்களை அப்படியே முழுமையாக எழுதாட்டினாலும் குறிப்பெடுத்து வச்சுக்கோங்க. இதற்காக ஒரு டைரி அப்படி இல்லைன்னா நோட்டை கூட தயார் செஞ்சு வச்சுட்டு அந்த நோட்டை எப்பயுமே உங்கள் பக்கத்தில் வச்சுட்டு மனதில் தோன்றுற விஷயங்களெல்லாம் குறித்து வச்சுக்கிட்டிங்கன்னா மூளையை சுறுசுறுப்பாக வச்சுக்கலாம். இந்த வீடியோவில் மூளையை சுறுசுறுப்பாக வச்சுக்கக்கூடிய 8 பழக்க வழக்கங்கள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த 8 பழக்க வழக்கங்களையும் நீங்கள் பின்பற்றி இளமையில் இருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் முதுமையிலையும் உங்களோட மூளையை சுறுசுறுப்பாக வச்சுப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.